Welcome back to another new video guys. So இந்த வீடியோ நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இங்கே மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் வந்திருக்கு. ஸோ அந்த மாங்காய் இருக்கிறத ஒரு vlog-ஆ போடலான்னு இருக்கோம். அதுதான் இன்றைக்கான vlog வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ வீடியோ ரொம்பவே சூப்பராக இருக்கும், தொடர்ந்து பாருங்கள். ஸோ வாங்க நம்ம மரத்தில் மாங்காய் இருக்கிறது எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க. கைஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மரத்தில் ஏற சொல்லியிருக்காங்க. ஸோ மரத்தில் ஏறிட்டு நம்மக்கிட்ட கொண்டி வந்து பார்த்தா இருக்குது, ஓகேவா? அந்த கொண்டியை வச்சு நம்ம மாங்காய் இருக்க போகிறோம். ஸோ வாங்க மரத்தில் ஏறுவோமா? ஒரே ஈயாக இருக்குது வேறு. சின்ன வயசில் ஏறந்து மரத்தில். மரம் ஃபுல்லாக பார்த்தா அந்த சின்ன சின்ன அந்த ஈங்க தாங்க நிறைய இருக்குது. ஸோ நம்ம ஏறுவோம், அப்படியே போய் ஏறுவோம்.
நீங்க யூடியூப்ல வர போறீங்க. காட்டுங்க, அப்படி யூடியூப்ல வரீங்களா? இவங்களாம் எங்க பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு சொல்லு.
கைஸ், எப்படி ஒரு வழியாக மேலே ஏறி மேலே உள்ள மாங்காய் அறுத்துட்டேன். சரி, கீழே உள்ளதாக இருக்கலாம்னு சொல்லிட்டு கீழே இறங்கிட்டேன். வாங்க கீழே உள்ள மாங்காய் இருக்கலாம்.
கதிரவன் வானில் உதிக்குது, புதிய ஆரம்பம் கிடைக்குது. சாதாரண நாளிலே சிறப்பான நினைவுகள் உருவாகுது. கதிரவன் வானில் உதிக்குது, புதிய ஆரம்பம் கிடைக்குது. சாதாரண நாளிலே சிறப்பான நினைவுகள் உருவாகுது. காலங்களோடும் நினைவுகள் தேடும், நம்ம சுவாசம் தான் மெட்டாக மாறும். நம்ம பயணம் ஒவ்வொரு நாளும் புதிய கனவு, வாழ்க்கை ஒரு சின்ன பழம், நீங்க தான் ஹீரோ சிரிக்கிற முகம்.
என்னடா மரத்து மேலே இருந்து மாங்காவாக விழுதுன்னு பார்த்தா தூரம் வந்து பார்த்தா தான் தெரியுது. ஆன்ட்டி வந்து பார்த்திங்கன்னா மரத்து மேலே ஏறி அறுத்துட்ருக்காங்க மாங்காய். நல்ல வேளை ஜஸ்ட்டு மிஸ்ஸு, தலை மேலே விழுந்திருக்கும். பாருங்கள், கீழே விழும் பாருங்கள் மாங்காய் எப்படி. கைஸ், இந்த வீடியோ கிளிப் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எடுத்த வீடியோ. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அப்போவே நான் எடுத்த vlog போடலான்னு சொல்லிட்டு நான் போடலை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா என் ஃபோனில் வந்து பார்த்திங்கன்னா இடத்த அடைச்சிட்டு இருந்தது. அதனால தான் இந்த vlog-ஓட சேர்த்து ஆட் பண்ணி விட்டுட்டேன். ஸோ பாருங்கள்.
பாதையில் பாதை தான் சொல்லுது, நினைப்பது எல்லாம் நடக்குது. நமக்குள் ஒளிதான் உலகத்தை ஒழிக்க வைக்குது. ஒரே ஒரு வீடியோ மாற்றும் ஒரு மனத்தோ, நம்பிக்கையை வார்த்தையால் வாங்குறோம். நம்ம பாட்டோம், நம்ம பாதை, நம்ம கனவு, நம்ம கூறல் வாழும் பயணம். ஒவ்வொரு நொடியும் அழகு, உண்மையான வாழ்க்கையின் இசைதான் இது. வா, வா, என் பயணத்தோட நீயும் நான்
இந்த கீழே விழுற மாங்காங்களை பாதுகாக்கிறதே பெரிய வேலையாச்சுங்க. இந்த மாடு வந்து அதெல்லாம் சாப்பிட்டுட்டே இருந்துச்சு.
கதிரவன் வானில் உதிக்குது, புதிய ஆரம்பம் கிடைக்குது. சாதாரண நாளிலே சிறப்பான நினைவுகள் உருவாகுது. காதிரவன் வானில் உதிக்குது, புதிய ஆரம்பம் கிடைக்குது. சாதாரண நாளிலே சிறப்பான நினைவுகள் உருவாகுது. காலங்களோடும் நினைவுகள் தேடும், நம்ம சுவாசம்தான் மெட்டாக மாறும். நம்ம பயணம் ஒவ்வொரு நாளும் புதிய கனவு, வாழ்க்கை ஒரு சின்ன பழம், நீங்க தான் ஹீரோ சிரிக்கிற முகம்.
மாங்காவை போட்டு எடுத்துகிட்டு வர்றதுக்காக பை பத்தலைன்னு சொல்லிட்டு பை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வர சொல்லி எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க காய்ஸ். ஸோ அதனால் ஒரு நாலு பை இப்போ தான் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன்.
சொல்லுது, நினைப்பது எல்லாம் நடக்குது. நமக்குள் ஒளிதான் உலகத்தை ஒழிக்க வைக்குது. ஒரே ஒரு வீடியோ மாற்றும் ஒரு மனத்தோ, நம்பிக்கையை வார்த்தையால் வாங்குறோம். நம்ம பாட்டோம், நம்ம பாதை, நம்ம கனவு, நம்ம கூறல் வாழும் பயணம். ஒவ்வொரு நொடியும் அழகு, உண்மையான வாழ்க்கையின் இசைதான் இது.
சரி, அப்படியே மாங்காயில் அறுத்து முடிச்சுட்டு சரி பலா மரத்தில் வந்து பலாப்பழம் ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு நானும் எங்கள் பாட்டியும் வந்து பார்த்திங்கன்னா பலா மரத்துக்கு போயிட்டுருக்கோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பலா மரம். பழம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கான்னு பார்த்தோம். ஸோ பழம் இல்லை, ஆனால் காய் தான் நிறையா இருந்துச்சு.
பாருங்கள், அது பழுத்துச்சா இல்லையான்னு சொல்லி தட்டி பார்க்குறாங்க பார்த்தீங்களா? அப்படி தட்டி பார்த்தா தெரியும். அது அது சவுண்டை வச்சு கண்டுபிடிக்கலாம் அது ப பழுத்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ நாங்களும் தட்டி பார்த்தோம், எதுவுமே வந்து பழுத்த மாதிரி தெரியல. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பெரிய தாத்தாவுடைய மரம். இதில் வந்து நாங்கள் அறுக்க மாட்டோம்.
சாதாரண நாளிலே சிறப்பான நினைவுகள் உருவாகுது.
வேலை செஞ்சால் போதும் போல், ஜிம்முக்கே போக தேவையில்ல. இருக்கிற மொத்த மசிலும் ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா வந்து ஆப்ஸ் ஆப்ஸ் ஆக்டிவேட் ஆகுது, arms, back arms, biceps biceps triceps எல்லாமே ஆக்டிவேட் ஆகுதுங்க. இந்த மாதிரி டெய்லியும் வேலை செஞ்சால் போதும் போல், ஜிம்முக்கே போக தேவையில்ல போல். இங்கே வந்து நான் ஏன் சிரிச்சேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வீடியோவில் பேசுகிறது தெரியாமல் எங்கள் அம்மா வந்து நான் அவன் கூட பேசுகிறேன்னு சொல்லிட்டு கூட கூட பேசிகிட்டு இருப்பாங்க வீடியோவில். உங்களுக்கே பார்த்தா தெரிஞ்சிருக்கும். கைஸ், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவோம், ஷோல்டரெல்லாம் வலிக்குது. வேறு ஒருத்தன் பாருங்க. ஏய் என்ன என்ன உனக்கு என்ன? இந்த தூக்கிட்டு போ, மூட்டை தூக்கிட்டு போவா. மேலே தூக்கி வைக்கட்டுமா? இங்கே பாரு, தோஸ்தெல்லாம் வராங்க பாரு. ஏய் தோஸ்தெல்லாம் வராங்க பாரு. சரி வாங்க தூக்கிட்டு போவோம். இன்னும் ரெண்டு மூட்டை மட்டும் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். தூக்கிட்டா வேலை முடிஞ்சிடும்.
பொம்னாட்டி இருக்கட்டும், ஆம்பளை இருக்கட்டும், வயசு தொகை கற்றுக்கா ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணி பாரு. ஆமாம், கண்டிப்பாக வந்து நீ வெயிட் தூக்கி ஆகணும். தூக்கி உடம்பு வந்து ஸ்ட்ராங் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இருக்காது உடம்பு. நோய் கூட வராது.
கைஸ் தெரிஞ்சுக்கோங்க, பார்த்தீங்களா சொல்கிறாரு, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. கைஸ் எப்படியோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு மாங்காய் எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்த்தாச்சு. ஸோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். ஸோ யாருக்காச்சும் மாங்காய் வேணா சொல்லுங்கள், கொரியர் போட்டு விடலாம். ஸோ வீடியோ அவ்வளோதான். வீடியோ பார்த்துக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். பாய்.
உதிக்குது, புதிய ஆரம்பம் கிடைக்குது.